ரஷ்யாவில் ஜனாதிபதி விளாடிமிர் புதினால் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் தனக்கு பரிசாக கிடைத்த துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய அரசாங்கத்தில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் ரோமன் இஸ்டாரோவாய்ட். அவரை அதிபர் புதின் பதவியிலிருந்து நீக்கி திங்கட்கிழமை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய வான்வழி ட்ரோன் தாக்குதலால் விமான சேவையில் ஏற்பட்ட குளறுபடிகளை தொடர்ந்து அவர் அமைச்சு பதவி பறிக்கப்பட்டது. அவர் ஆளுநர் பதவி வகித்த போது அரசு பணத்தை முறைகேடாக செலவழித்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது. ரோமன் ஸ்டாரோவாய்ட்டை நீக்கிவிட்டு அப்பதவியில் அவருக்கு அடுத்த நிலையில் பொறுப்பு வகித்த ஆண்ட்ரோ நிகிடின் நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் மனமுடைந்த அவர் திங்கட்கிழமை முன்னாள் அமைச்சர் தமக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்ட சிறிய துப்பாக்கியால் சுட்டு தன்னைத்தானே மாய்த்து கொண்டார் என்று கூறப்படுகிறது. துப்பாக்கி கொண்டு பாய்ந்தபடி அவரது காரில் இருந்து அவரது உடல் திங்கட்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. அவருக்கு வயது 53. எனினும் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டதற்கும் அவரது மரணத்துக்கும் சம்பந்தமில்லை என்று அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் ஏற்பட்ட சண்டையில் தங்களுடைய ஆயுதங்களை பரிசோதிக்கும் களமாக சீனா பயன்படுத்தி கொண்டது என்று கடந்த வாரம் இந்திய இராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் ஆர் சிங் தெரிவித்த கருத்துக்கு சீனா மறுப்பு தெரிவித்துள்ளது. ராகுல் சிங்கின் கருத்து சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மா நிங்கிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து அவர் கூறியதாவது: பாகிஸ்தானுடன் நல்ல நட்புறவை சீனா பல ஆண்டுகளாக தொடர்ந்து வருகிறது. பாதுகாப்பு மற்றும் பரஸ்பர ஒத்துழைப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவின் ஓர் அங்கமாக உள்ளது. இதற்காக வேறு ஒரு நாட்டை நாங்கள் இலக்காக கருதவில்லை. அதே சமயம் இந்தியாவுடன் நல்லுறவை தொடரவே சீனா விரும்புகிறது. தற்போது இந்தியா சீனா இருதரப்பு உறவை வலுப்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த சில மாதங்களாக இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் அசாதாரண சூழலை சீனா கண்காணித்து வருகிறது. இரு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட சீனா வலியுறுத்தி வருகிறது. இதற்கு உதவ சீனா தயாராக உள்ளது. 14வது தலாய் லாமா சீனாவுக்கு எதிராக செயற்படக்கூடியவர். அவர் பல ஆண்டுகளாக இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். அவரது பிறந்த நாளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து கூறியதற்கு கண்டனத்தையும் பதிவு செய்கின்றோம். சீனாவின் உள்நாட்டு விவகாரங்களில் இந்தியா தலையிடக்கூடாது என்றார்.
இதைத் தொடர்ந்து ரஃபேல் போர் விமானங்கள் விற்பனையை தடுக்க சீனா முயற்சித்து வருவதாக பிரான்ஸ் சுமத்திய குற்றச்சாட்டு குறித்து மானிங்கிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளிக்க அவர் மறுத்துவிட்டார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து கடந்த மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. அதன் பிறகு இரு நாடுகளிடையே சண்டை மூண்டது. இரு நாடுகளும் ட்ரோன்கள், ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்களை பயன்படுத்தின. இந்தியாவுக்கு எதிராக சீன விமானங்கள், ஆயுதங்களை பாகிஸ்தான் பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த வாரம் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் ஆர் சிங், இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சண்டையை தனது ஆயுதங்களை நேரடியாக பரிசோதிக்கும் களமாக சீனா பயன்படுத்தியுள்ளது என்றார். பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை வழங்கி இந்தியா மீது தாக்குதல் நடத்த சீனா தூண்டியது. ஆனால் சீன ஆயுதங்களை இந்தியா திறமையாக சமாளித்தது என்றார்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.